sreemaha np சேனலின் அன்பு வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் ஆலயத்தில் தான் இருக்கோம். என்ன விசேஷம்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே நான் போட்டிருந்தேன் உங்களுக்கு மெசேஜ். இன்னைக்கு யாகம் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு காலையில பாலாலயம் பண்றாங்க. அதுக்குண்டான வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நீங்க அவசியம் வரணும், நாளைக்கு வந்து பாருங்க. நேத்துல இருந்து எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நானும் கவர் பண்ணி போட்டிருந்தேன். இப்போ கலசம்லாம் பாருங்க, அருமையா இருக்கு. இன்னைக்கும் யாகம் இருக்கு. நீங்கெல்லாம் நேரில் வரணும், வந்து தரிசனம் பண்ணணும். இதோட மூலவர் தரிசனம் பண்ண முடியாது, கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் தான். நாளைக்கு பாலாலயம், அதுக்கு உண்டான வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அவசியம் நீங்க வரணும், வந்து பாருங்க. இப்போ லைவ்ல பாருங்க. இதுதான் மெயின் யாகசாலை.
வீரட்டான துறை அம்மானே அதாபுனசூழ் அரிதை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே.
அவசியம் நாளைக்கு காலையில் வாங்க, 7 மணிக்கு மேலே பாலாலயம் இருக்கு.
நாயே பல நாளும் நினைப்பு இன்றி மனது உன்னை பேயாய் திரிந்து ஏத்தேன் பெறலாகா அருள் பெற்றேன் வேயார் பெண்ணை தென்பாள் வெண்ணிலையூர் அருள் முறையுள் ஆயா உனக்கு ஆளாயினி அல்லே எனலானே.
அந்த பக்கம் வேலையாக இருக்காங்க, அதனால முன் பக்கம் என்னால் காமிக்க முடியல. நான் அப்புறம் வீடியோ எடுத்து போடுறேன்.
பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா
சரி, இதோட நம்ம லைவை கட் பண்ணி போவோமா?
பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா பெருமானே அருளாளா பெருமானே அருளாளா.
இருங்க பார்க்கலாம், ஃப்ரண்ட்ல வரேன் நான்.
அவ்வளோதான் தெரியுது. இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து முழுசாக எடுத்து போடுறேன் நான். உடையுது இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க, பார்க்கலாம். ஓகே, இதோட லைவ் கட் பண்ணிக்கிறேன்.